இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான மே மாதம் முடிந்து நெக்ஸ்ட் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜூன் மாதத்துக்கு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒவ்வொரு மாதம் ஆரம்பமாகும் போதே அந்த மாதம் நம்ம ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாவே அதற்கேற்ப நாம் நடந்து பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். சில நேரம் அந்த மாதம் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும், அதனால் நமக்கு பெரிய அளவில் பிரச்சனை எதுவும் இருக்காது, எல்லாம் சாதகமான பலனாக கிடைக்கும். சில நேரம் நமக்கு கிரகங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதகமாக இருக்கும், அப்போ தான் நாம் எது செய்தாலும் ஆபத்து ஏற்படும். அதனால் மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் கிரகநிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளால் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். என்னென்ன கிரக பயிற்சிகள் ஜூன் மாதம் நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரக பயிற்சி நடக்க போகுது, புதன் கிரக பயிற்சி நடக்க போகுது, சுக்கிர கிரக பயிற்சி நடக்க போகுது. இந்த மூன்று முக்கிய கிரக பயிற்சிகளானது ஜூன் மாதத்தில் நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கக்கூடிய அடிப்படையில் தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலனை நீங்கள் பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ மகர ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்கள் முன்னேற்றத்தில் உறுதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோசித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதுவரை எல்லாமே நன்றாக போனது, இனி எப்படி இருக்கும் என்ற கேள்வி இப்போது உங்கள் மனதில் இருக்கும்.
கிரகங்கள் ஒரு நேரத்தில் ஒருவருக்கு யோகமான பலன்களையும் அதன் பிறகு அதில் மாற்றங்களையும் வழங்குவார். ஸோ எதிலும் நிலையானது அல்ல என்பதற்கு கிரகங்களே காரணம் என்பதை புரிந்து இந்த மாதம் செயல் பண்ணும். வாழ்க்கையில் நம்ம உணர்வதற்கு நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் அடிப்படையாக இருக்கிறது. அந்த ரீதியில் இந்த மாதத்தில் சூரியன் ஐந்தாவது இடத்துல சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம், மனதில் இனம் புரியாத பயம் இதெல்லாம் ஏற்படும். பிள்ளைகளால் ஒரு வகை தொல்லை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, உடல்நிலையில் பாதிப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். வியாபாரத்தில் கூட நெருக்கடி என்று ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனால் எளிதாக நடந்து வந்த வேலைகள் கூட இப்போது இழுபறியாக வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு வேலையும் போராடி முடிக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகரிக்கும். மனதில் நிம்மதி என்பது இல்லாமல் போகும். இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கையானது ஓரளவு நகரும். செலவிற்கு தேவையான வருவாய் வந்து கொண்டே இருக்கும். உறவினர்கள் வகையில் உதவிகள் வந்து கிடைக்கும். ஜூன் ரெண்டு முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் அப்போ பாதகமான நேரத்தில் சாதகமான பலன்கள் அடைவது போல் நினைத்த வேலை நடக்கும். புதிய இடம், வீடு வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தொழிலை விரிவு செய்வதற்காக நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். வாழ்க்கை துணையையும் நண்பர்களையும் அனுசரித்து செல்வது இந்த டைம் நல்லது. ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேர உடல்நிலை இருக்காது. அதனால் எப்போதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆக மொத்தம் மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்பது இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு திருவோணமில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்கும்னா, நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் போல் வாழ்க்கைக்குள் இரண்டு பக்கங்கள் அறிந்து முன்னேற பாதையில் நடைபெற்று வரணும். அதாவது முன்னேற்ற பாதையில் நடைபெற்று வரணும். இப்படி வந்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் போராட்டமான இருக்கிறது ஓரளவு உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒவ்வொரு வேலையும் சிரமப்பட்டு முடிக்க வேண்டியதாக இருக்கும். தேவையற்ற நெருக்கடி, வீண் பிரச்சனை, எதிர்பாராத சங்கடம் இந்த மாதிரி உங்களை வாட்டி வதைக்கும். உங்கள் குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு எதிர்ப்புகளை கொண்டு வருவார். குடும்பத்திற்குள் நிம்மதியற்ற நிலை இருக்கும். ஒரு சிலர்லாம் தவறான வழியில் சென்று சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டியது வரும். அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் ஒன்று விட்டு ஒன்று என்று ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
மருத்துவ செலவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்ப்பாளினரால் அவமானம் ஏற்படும். கரெக்டாக ஜூன் எட்டு முதல் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அப்போதிலிருந்து விழிப்புணர்வோடு செயல்படுவது அவசியம். உங்கள் வேலை உங்கள் குடும்பம் என்ற எண்ணத்தோடு நாட்களை நகர்த்த வேண்டும். வீண் பிரச்சனை எதிலும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இக்காலத்தில் நீங்கள் மெயினாக யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வார்த்தைகளாலும் கோபத்தை காட்ட வேண்டாம். அது ரொம்பவே ஆபத்தை நீடிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. தனியார் நிறுவன ஊழியர்கள் உடன் பணிபுரிவர்களை நிர்வாகத்தையும் அனுசரித்து செல்வது அவசியம். குடும்பத்தினருடைய ஆலோசனை இக்காலத்தில் உங்களை பாதுகாக்கும். புதிய நட்புகளால் வாழ்க்கை திசையானது மாறும். ஆறாவது இட குருவால் மன சங்கட நிலை உண்டாகும். குருவின் பார்வை ஜீவன குடும்பஸ்தானங்களுக்கு உண்டாகிறதால் வியாபார முன்னேற்றமானது அடையும். குடும்பத்தில் அதனால் நிம்மதி உண்டாகும். அப்புறம் ஜூன் ரெண்டு முதல் புதனுடைய சஞ்சாரம் ஓரளவு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். நிலையை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பணவரவு இருக்கும். அரசியல்வாதிகள் இக்காலத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் பதவியை இழக்க வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். பொது வெளியில் அவமானத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் கூட வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. ஆக மொத்தம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த, அதாவது திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கணும்னா, துணிச்சலோடு செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திர அதிபதி செவ்வாய் ஜூன் எட்டு வரை சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். இதனால் எதிர்பாராத பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது வரும். அவர் நீச்சமாக இருப்பதால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல் உங்கள் கௌரவம் வந்து காக்கப்படும். அப்புறம் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவோடு ஜூன் எட்டு முதல் செவ்வாய் இணைவார். அப்போ என்ன நடக்கும்னா, உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர்லாம் விபத்தையும் சந்திக்க நேரும் என்பதால் இக்காலத்தில் அனைத்திலும் நிதானமாக இருப்பது அவசியம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு குடும்பத்திற்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவார். வார்த்தைகளால் பிரச்சனைகளால் எதிர்ப்புகளை உருவாக்குவார். பணவரவில் தடைகளை ஏற்படுத்துவார். கிரக சஞ்சாரங்கள் இந்த நேரத்தில் உங்கள் உடல்நிலையில் மையப்படுத்துவதால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பரம்பரை நோய், தொற்று நோய் என்று ஒரு சிலருக்கு பாதிப்பினை அதிகரிக்கும். ஒரு சிலர் அவமானங்களுக்கு ஆளாக நேரும். எதையும் செய்ய முடியாத அளவிற்கு சூழ்நிலை உங்களுக்கு எதிராக மாறும். இந்த நேரத்தில் எதிரிகளுடைய கை ஓங்கும் என்பதால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது.
பணியாளர்களுக்கு தம் உண்டு தம் வேலை உண்டு என கவனம் செலுத்துவது நல்லது. ஒரு சிலர் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக அதிக வட்டிற்கு கடன் வாங்கி அவதிப்பட வேண்டிய நிலையும் ஏற்படும். ஜூன் ரெண்டு முதல் உங்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பு உண்டாகும். வருமானம் வரும். நினைத்தது நடக்கும். பிரச்சனை இல்லாத அளவிற்கு வாழ்க்கை இருக்கும். நோய் நொடிகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். மருத்துவ செலவு குறையும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. இருப்பாளரும் குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் என்ன வந்தாலும் சமாளிக்க முடியும். அதனால் அந்த மாதிரி அனுசரித்து போகணும். ஸோ அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் கவனமாக இருக்கணும். பொதுவாக மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தா இருந்திருந்தாலும் இந்த மாதம் கவனமாக இருக்கணுங்கிறது தான் பேசிக்காக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு இந்த ஒரு மாதம் கவனமாக இருந்து தப்பிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கும்ப ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.